தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று நமக்கு சபை வளர்ச்சியை குறித்து போதிக்கிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திருச்சபையை வளர செய்ய பாடுபடுவோம். மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை உண்டு. அவைகள் நிறைவேற கடின உழைப்பை ஆயுதமாக பயன்படுத்துபவர்கள் பலர். ஆனால் சிலர் இதற்கு விதிவிலக்காக கனவு உலகத்தில் வாழ்ந்து காலம் கடந்த பின் நொந்து கொள்ளுவார்கள். சுவிசேஷ பணியே உயிர் மூச்சான டொனால்டு மெக்காவன் என்ற ஆராய்ச்சியாளருக்கு காணப்பட்டதோ வித்தியாசமான ஆசை. அது என்ன ஆசை தெரியுமா? இந்தியாவிற்கு வந்து வட இந்தியாவில் கூட்ட நெரிசலாயிருக்கும் பாசஞ்சர் ரயிலில் ஒரு நாள் பயணம் செய்ய வேண்டும். அப்படி ஒரு பயணத்தில் இதய நோயால் பாதிக்கப்பட்டு இறக்க வேண்டும். அவ்வழியில் உள்ள கிராமத்தில் தான் புதைக்கப்பட வேண்டும். இதுதான் அவரது ஆசை. ஏன் தெரியுமா? என்ன ஆசை இது? மிஷினரிகளை போன்று தன் சொந்த இன மக்களை விட்டு சுவிசேஷத்திற்காக கோதுமை மணியாக வட இந்திய கிராமத்தில் விதைக்கப்பட்டு முளைத்தெழும்பி பலன் கொடுக்கப்பட வேண்டும் என்று மெக்காவன் விரும்பினார். இளம் பிராயத்தில் பணம் சம்பாதிப்பதையே மிகுந்த வாஞ்சையாக கொண்டிருந்த இவர் கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவர் சேனையில் போர் வீரரானார். திருச்சபைகள் கிறிஸ்துவுக்குள் வேகமாக வளர வேண்டும் என்று விரும்பிய இவர் திருச்சபை வளர்ச்சி என்ற நிறுவனத்தை 1961 ஆண்டு ஆரம்பித்தார். Church growth mission. கலாச்சாரம் கடந்த சுவிசேஷ ஊழியத்தில் உயிர் துடிப்புள்ள தீவிரமான மிஷினரியாக ஈடுபட்டார். திருச்சபை வளர்ச்சியின் அப்போஸ்தலராக மக்கள் இயக்கங்களை உருவாக்கி மிகுந்த மாற்றத்தை கொண்டு வந்தார். வேத பாட வகுப்புகள், ஆராய்ச்சிகள் மூலம் ஆயிரக்கணக்கானோரை இரட்சிப்பின் பாதையில் நடத்திய இவர் தனது 92வது வயதில் மறைந்தார். அன்பரே, திருச்சபை வளர்ச்சியை குறித்த நம்முடைய தாகம்தான் என்ன? உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயரமாக எட்டி முயற்சி செய். மீதி தூரம் முழுவதையும் கடவுள் தாழ வந்து உன்னை பற்றி கொள்வார். வின்சென்ட் என்பவர் கூறிய பொன்மொழி இது. ஆண்டவரே, திருச்சபையை வளர செய்யும் சிறந்த கருவியாக என்னையும் எடுத்து பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.